அடுத்த எபிசோடில் என்ன ஆகுதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் விகா ஃபேன்ஸாக இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோக்கு லைக் போடுங்க. காவேரி வந்து நிவின் வீட்டுக்கு தான் போயிருக்குன்னு தெரிஞ்ச உடனே விஜய் வந்து காவேரி தேடி போகிறாங்க. காவேரி நடந்ததுக்கு மன்னிப்பு காவேரி, ப்ளீஸ் காவேரி ப்ளீஸ் வீட்டுக்கு திரும்பி வா காவேரின்னு சொல்கிறாரு. உன்னை எம்டியாக தான் பார்க்கணும்னு நினச்சேன், ஆனால் என்னென்னமோ நடந்துச்சுன்னு விஜய் சொல்கிறாரு. அதுக்கு சாரதாம்மா, தம்பி ப்ளீஸ், நாங்களே மனசளவில் நொந்து போயிருக்கு, நீங்கள் இப்படி தொந்தரவு பண்ணாதீங்க தம்பின்னு சொன்னதும் விஜய் வந்து கிளம்புறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த நிவினோட அம்மா, ஐயோ ஐயோ இனிமேல் டெய்லி இந்த கூத்தெல்லாம் நான் பார்க்கணுமே, என்ன பண்ணுறதுனே தெரியலன்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. உடனே சாரதாம்மா சொல்கிறாங்க, ஏ காவேரி எல்லாம் உன்னாலதான், நீ தான் படித்த முட்டாளுக்கு நல்ல உதாரணம், ஒழுங்கு மரியாதை அந்த கம்பெனிக்கு உனக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு எழுதி கொடுத்துட்டு வான்னு சொல்கிறாங்க. அப்புறம் கங்காவை பார்த்துட்டு நீ எப்படியாவது அவளுக்கு சொல்லி புரியவேன்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. கங்காவும் காவேரியும் விஜயோட ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. போயிட்டு காவேரி சொல்கிறாங்க, இது அங்கே சார் என்னோட ரெசிக்னேஷன் லெட்டர், ப்ளீஸ் என்னை ரிலீவ் பண்ணிடுங்க. இது சொல்லிட்டு மனசில் ப்ளீஸ் விஜய் இந்த லெட்டரை வாங்காதீங்கன்னு கண்ணாலேயே சொல்கிறான். ஓ இது நம்மளுக்கு புரியுதா என்ன? உடனே விஜய் வந்துட்டு, ஓ நான் இப்போ சாருங்களா உங்களுக்கு மேடம் காவேரி, நானே என்னமோ லவ் லெட்டரும் மன்னிப்பு லெட்டரும் நினச்சேன், இந்த ரெசிக்னேஷன் லெட்டர் கொடுத்தாலும் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்காத காவேரி, அதே மாதிரி இந்த லெட்டரை ஆக்செப்ட் பண்ணுவேன்னு நினைக்காத. இப்போ பாரு நான் வந்து பழையபடி உன் பின்னாடி சுற்றுற விஜயா இருக்கேன்னா அதே மாதிரி அந்த பழைய போல்டான காவேரி எங்கே போயிட்டான்னு விஜய் கேட்குறாரு. சரி லெட்டர் தானே கொடுன்னு சொல்லிட்டு விஜய் வாங்கி கிழிச்சு போட்டுறாங்க. இதோட இந்த எபிசோட் முடிக்கிறாங்க. நாளைக்கு என்ன ஆகுதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். அது வரைக்கும் கேட்ச் you guys.